இங்க வந்ததுக்கு சூப்பு தண்ணி சாக்லேட் வாங்கிட்டு
தென்னை கூட்டம் திண்டு கொண்டு வருது மீனு. தென்னை மரங்கள் தான் புல்லா இருக்கு. இங்க பாத்தீங்களா? என்ன இறங்குங்கடி, இறங்கடி முதல் நீ.
ஹீரோயினி என்ட்ரி கொடுக்க போறேன்.
இவ இங்க வந்து வாழைக்குட்டி கிளப்புறா. கிளப்பம்மா.
பட்டியா கட்டி விடுங்களே ஹாய் குட்டி பா.
வேலை செய்யற மாதிரி சீன் போடுறது கேசவன் தான்.
கண்டே.
அத்தை தேங்காய் உரிக்கிறாங்களுக்கு. இவங்களால வேற வீட்டு பைப்பும் போயிட்டுது. இந்த வாழைக்குட்டி கிளப்ப ஆர்வ கோளாறுல வெட்டி இல்லை.
அவன் ஆர்வ கோளாறுல வெட்டி விட்டான். எப்படி
நாங்கள் அத்தை எனக்கு அந்த காணி பார்க்கறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். தண்ணி சரியானந்தா. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாங்க என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நாங்க மாமா வீட்டை வெளிக்கிட்டு இருக்கோம் தேவிபுரத்துக்கு. ஏன்னு சொன்னா இங்க சரியான தேங்காய் விலைன்றதால அத்தை வந்து எங்களுக்கு தேங்காய் பிடிங்க வச்சிருக்கிறா. அப்ப அதனால போய் எடுத்துட்டு வரலாம்னு சொல்லி வலிக்கிட்டு நாங்க நான் அம்மா தங்கச்சி கேசவன் இவ்வளவு பேரும் தான் போறோம். இப்ப நாங்க அவை ஏத்த போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு தங்கச்சி எப்படியுமே மேக்கப் போட்டு தான் வலிக்கிட்டு நிற்பாள். போய் பார்ப்போம் என்ன மாதிரி வலிக்கிட்டு நிக்கிறாள் அப்படின்னு சொல்லி அதை தான் வீடியோல பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவர் தான் வந்து டிரைவர், எங்களை ஒரு நாள் டிரைவர் இவர் தான். முன்னுக்கு ரோட்டை பார்த்து ஓடணும் அண்ணா, சரியா? இவர் தான் எங்களோட டிரைவர். நாங்க இப்ப போய்கொண்டு இருக்கின்றோம் வீட்டை ஜாலி ஸ்கேன் பண்ண போயிட்டு வரும்போது தான் ஐசி வாங்கிட்டு வரணும். இப்ப வந்து நாங்க ஜாலினியையும் அம்மாவையும் ஏத்த தான் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வீட்டடிக்கு வந்துட்டோம். இப்ப பாருங்க ஹீரோயின் என்ட்ரி. இப்பதான் இந்த பிஜிஎம் எல்லாம் போட்டு மின்னலே ஒரு கிழவி ஒண்ணு வரும் பாருங்க, கட்டை பொறுங்க ஜாலி
அந்த கருப்பு கிட்ட
கொடுப்பாள் தானே. வாங்க வாங்க ஜாலி வந்தாரு வா, ஆடிக்கொண்டு வராத வா. முதல்ல நான் சொன்னேன் ஏதோ தேவிபுரம் போறதுக்கு இந்த லண்டன் போன மாதிரி பழைய ஜீன்ஸை போட்டு வா. அது எந்த ஜீன்ஸ்? அது உண்ட ஜீன்ஸ் ஆயிடுது.
எந்த ஜீன்ஸ் இது?
சாரி, நான் நினைச்சேன் இந்த பழைய தலானி உரைக்க கிடந்ததுன்னு நினைச்சேன். சரியா வாங்கடி.
என்னையே திருத்தி திருத்தி வீடியோ எடுக்கிறீங்க. வடிவான
ஐயோ அப்படி நினைச்சு எடுக்க இல்ல போ. தண்ணியே துரத்தி துரத்தி வீடியோ எடுக்கிறீங்க. நாங்க பாருங்க ரெண்டு கேனையில் வருது. கேனையில பிள்ளைகள் பார்த்துக்க
ஐயோ
மீன் வருவா பாருங்க.
என்ன?
பாத்தீங்கன்னா அம்மா எனக்கு குலசோறு கொண்டு வந்து தந்தவா. இந்த வானத்துல போக போக நான் சாப்பிட்டுட்டு போகணும். இந்தா பாத்தீங்களா குலசோறு எனக்கு மட்டும்தான் தந்திருக்கா. இவ்வளவு தான் கிடக்கு போல. இதால என்ன விழுந்தது? நாங்க இப்ப போய்கொண்டிருக்கிறோம் அத்தை வீட்டை. தேவிபுர சந்தியால திரும்பி தின்னி கூட்ட திண்டு கொண்டு வந்துருக்காங்க.
இங்க வந்ததுக்கு சூப்பர் சாக்லேட் வாங்கிட்டு
மீனு என்ன வீடியோ எடுக்கிறத காணையில போல, இல்ல கண்டும் காணாத மாதிரி இருக்காங்க. கவி ஸ்டைலா இருக்கிறார் வீடியோ எடுக்கிற விட்ட உடனே.
நித்திரேன்னா சும்மா தூக்குது நித்திர தெரியுமா?
ஆ எடுக்காத மஞ்சு குட்டியா எடுக்கிறேன் நான்.
காத்துக்கு காத்துக்கு நித்திர சுழட்டுது. வேணுமா? நல்லா இருக்கு.
தென்னை மரங்கள் தான் புல்லா இருக்கு. இங்க பாத்தீங்களா என்ன தென்னை, அஞ்சாலையும் தென்னை அங்காலையும் தென்னை, புல்லா தென்னை தான் வச்சிருக்காங்க ரெண்டு சைடு. ஆ எனக்கு காணி இருக்கு இருக்குல்ல, அத்தை தந்தவா. எப்படி இருக்கு முழுக்க தென்னை தான். இங்க தேங்காய் நாங்க தேங்காய் வாங்கிட்டு போதான் வந்திருக்கிறோம். இப்ப பாத்தீங்களா தெரியும் முழுக்க தென்னை. வேலியெல்லாம் கிளிசரியாவால தான் அடைச்சிருக்கு. இவ்வளவு நீட்டா இருக்கு. இந்த பாத்தீங்களா வேலி எவ்வளவு கிளிசரியாவால அடைச்சிருக்கு, நீட்டா இருக்கு. எல்லாம் இஞ்சாலையும் கிளிசரியா. நாங்க இங்க வரமா? ஓ அதுதான் முழுக்க. இதுல ஒரு கோயில் வரும் அம்மா. இது எந்த அந்த பிள்ளையார் கோயில் அம்மா. நாங்க வார வழி ஃபுல்லா நெல்லு காய போட்டிருந்தது. இது கச்சான் காய போட்டிருக்கீங்க. வானம் இப்படி வடிவா இருக்கு. ஜாலி இங்க வீடியோல பாரு இப்படி வடிவா இருக்கு நீல கலர்ல. இதுக்குள்ளதான் பாதி காணி வேண்டி இருக்கானா மேனம்மா? ஓ இங்க பார்த்தாலே தெரியும் எல்லா இடமும் தென்னை பிள்ளைதான். அவையன காணியும் சோலையா வந்துட்டு போல. ஆ இதெல்லாம் வீடு வந்துட்டேனே. இது இல்ல வீடு அடுத்தது தெரியுமா உங்களுக்கு? இதுதான் பேசுவாங்க. எப்படி காட்டிட்டாங்க நம்ம. இதுதான் வீடு, இதுதான் வீடு.
முன்னுக்கே மொழிகளத்துக்கு நிக்குது.
யாரு எங்க இறங்குங்கடி, இறங்கடி முதல் நீ.
ஹீரோயினி என்ட்ரி கொடுக்க போறேன்.
செருப்படுங்க.
கிடாகட்டும் உள்ள.
ஆ இருக்கட்டும், கையெழுத்து விடுப்பா.
கை வச்சுடுவா சூட்டா.
இறங்குங்களேன் செல்ல மிஞ்சால. இனி இருங்களேன்.
நான் தான் முதலாவது வந்து நிக்கிறேன்.
இவ இங்க வந்து வாழைக்குட்டி கிளப்புறா. கிளப்பம்மா.
ரெண்டையும் கிளப்ப போறியம்மா?
ஏ
அட ரெண்டு அங்க பத்திய வாழை குளைய பத்தியா எந்த பெருசண்டு
ஓ மழை போனோன்னு தான் வைக்கணும் எங்கட ஊர்ல.
இன்னிட்டு இங்கே வந்து சாப்பிடுது ஜாலியாக. நானுங்க சோத்து பிளேட் மட்டும்தான் மிச்சம்.
Soya meat my favourite.
இந்த கேஸ் ஒன்று தான். இது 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 ரெண்டாவது தடவை.
முகத்தை காட்டுறேன்.
மீனுக்கு தீத்தே கடு, மீனுக்கு தீத்தே கடு, மீனுக்கு தீத்தே கடு.
என்னம்மா மீனுக்கு தீத்தே கெடுக்கட்டா? மீன்
அவன் வீடியோக்கே வர மாட்டேன்.
மீனுக்கு தீத்தே. ஓ மீனுக்கு தீ
செல்லத்துல பாசத்துல தீத்துறேன்னு
என்ன உருட்டி கொண்டு போறான்?
மீன் மூஞ்சி என்னடி நீ தேங்காய் உரிக்க போற அத்தை.
இல்ல கிளி கொடுக்குறேன்.
தேங்காய் அந்த உரிச்சு உரிச்சு வச்சிருக்கிறா. இந்த பார்த்தா தெரியும், பெரிய தேங்காய் தான் கொஞ்சம் உரிச்சு வச்சிருக்கிறா. மிச்சம் வந்து இந்த பிடுங்க போய் நம்மங்கள பிடுங்கி இல்லை, பிடுங்கி இருக்குது, எடுத்துட்டு வந்து உரிக்க போறா அத்தை. அத்தை தேங்காய் உரிக்கிறாங்களுக்கு.
சரி சரி. இந்த அந்த பூக்கண்டு உண்டா நிக்கிறேன்.
இவா முந்தி எங்க போனாலும் பூக்கண்டு கேட்க மாட்டா, இப்ப பூக்கண்டு கேட்கிறா.
இடியன் மாதிரி அந்த ஓ சரி குரோட்டன் இல்லை.
அந்த முன்னுக்கு தடியோ நீங்க புடிங்கிட்டு போங்க. எனக்கு குரோட்டம் தேவையில்லை. இந்தா அப்ப
இந்த அந்த அது இல்லை இல்லை பூ கிழங்குல வர
அந்த கிழங்குல வாரது.
சட்டி குரோட்டனா
இது இது சேமன் அது வீட்டை இருக்கு, நான் கொண்டு வந்து தரணுமா அந்த கலர்?
நீ கொண்டாந்தார ஒரு நாள்.
ஏய் யாராச்சும் பட்டியை கட்டி விடுங்களேன். ஹாய் குட்டி பா.
ஆ வேலை செய்யற மாதிரி சீன் போடுறது கேசவன் தான்.
கண்டே தீர.
ஆ ஆ
யார் இவ? அக்கா அக்கா, யார் இவ? யார் இவ? தேங்காய் முடிய தூக்கி போறாரே.
குவா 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 குவா.
அடிச்சு விடும் புடி. இந்தா
பட்டியை கட்டி விடுங்க.
வலிக்கிடுவா அத்தை. வாழை குட்டிகளை அப்புறம் அம்மா பின்னாலே போகுது.
வருமா
ஓமம்மா கிழங்கிருந்தா வருந்தானே, வருமா வருமாண்டு.
கேட்கல மஞ்சு.
ஆ
அப்ப குழவனடி உள்ளால போட்டுட்டு பூட்டை போட்டுட்டு.
ஆ இவங்களால வேற வீட்டு பைப்பும் போயிட்டுது. இந்த வாழை குட்டிகளை ஆர்வ கோளாறுல வெட்டி இல்லை, அவ தெரியாம மாட்டிட்டா கீழே.
அவன் ஆர்வ கோளாறுல வெட்டி விட்டான். எப்படி வாழை கண் வாழை குட்டி என்ன?
ஓ வாழை கண்டு இல்லை, வாழை குட்டி.
சாரி, வாழை குட்டி.
ம் இப்போ நாங்கள் அத்தை விட்ட வந்துட்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு மரக்கறி காய்ச்சினவா சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளிக்கிட்டுட்டோம். இப்போ நாங்கள் வீட்டை போக போகிறோம். கவினினி சாரி மீனு அவ என்னோட கோபம். இப்போ நாங்கள் வீட்டை வலிக்கிட்டோம், போக போகிறோம். அத்தை எனக்கு ஒரு காணி வட்டி வச்சிருக்கா. இப்போ நாங்கள் அதையும் அதில் நெல் போட்டிருக்கோம், அதையும் போய் நாங்கள் பார்த்துட்டு இப்படியே வீட்டை வலிக்கிட போகிறோம். இவள் வேலை செய்கிற மாதிரி ஒரு நடிப்பில் தான் வருங்களேகள். அதுக்குள்ள அப்படியே வச்சுட்டு சுற்றி போட்டு வச்சிங்கன்னா சரி.
எங்க போனாலும்
நான் வேலை செஞ்சுட்டேனே,
ஆ
வீடியோக்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
அப்புறம் வேலை செய்யலைன்னு சொல்றேன்.
என்னது என்னது?
நான் வேலை செஞ்சுட்டேன்.
ஜாலி.
நான் அப்படி வேற.
பேச முடியாத சொல்லு.
அது போன் கதைக்கு நீங்க வைங்க. ஆ, என்ன செய்ய போற? ப்ரொப்போஸ் பண்ற அலுவலுக்கு. ஏறுங்க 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 ரெண்டு பேரும். இப்போ நாங்கள் அத்தை எனக்கு அந்த காணி பார்க்கறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். தண்ணி சரியானந்தா ஊத்த தண்ணி போய் கொண்டிருக்கோம். இதால இஞ்சால ஃபுல்லாக கஜிர் தோட்டம், சிஎஸ்டி ஃபார்ம். அங்கே வரங்க எப்படி போகுதுகள். கவிக்குட்டி என்ன பாருங்க இருக்கா, என்ன தண்ணிக்கு தவழ்றீங்க போல. ஏன்னு சொன்னா அத்தை எனக்கு தந்த காணியில நெல் போட்டிருக்கிறா. அப்ப நாங்க போய் பார்ப்போம். இந்தா வாங்க. சரியான தண்ணிக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு அடுத்த காணி இந்தா. ஆனா வயலுக்கு தண்ணி எல்லாம் ரோட்ல மட்டும்தான் தண்ணி நிக்குது. ஆமா, ரோட்டு ஃபுல்லா தண்ணி. வாங்க, இதுதான் என்னுடைய வயல் காணி பார்க்க போய் கொண்டிருக்கிறேன். நான் ஒன்றுமே செய்யலை. அந்த போகிற அத்தை அவ தான் எல்லாமே செஞ்சது. பசலை போடுறது நெல்லாவே தான் போட்டிருக்கினம். வார மாதம் தான் வெட்டுறதா. இந்தா வந்து கொண்டிருக்கு பாருங்க. கிழுவையெல்லாம் போட்டு பாவம் வேதியெல்லாம் அடைச்சி வச்சிருக்காவ தனியை தான். முதல் தடவை நெல் போட்டிருக்கேன் இந்த காணிக்குள்ள உழுது.
இது எங்க மட்டும் தொங்கல்ல தொங்கலங்க எது அந்த வேலி கட்ட அந்த கட்டை தெரியுதாதா?
இந்த ரோட்டெல்லாம் வயலெல்லாம் தண்ணி வெட்டிட்டினமா நான் ஓரளவு. இந்த ரோட்டெல்லாம் காய வச்சிருக்கு, நெல்லு தான் காய வச்சிருக்கு, ஃபுல்லாக வெட்டிட்டு. ஆனா இந்த முறை சரியான அழிவா இருக்கும். ஏன்னாடா இந்த வயல் ஃபுல்லாவே தண்ணி நிக்குது.